தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் எந்த நாட்டில் எந்த மதத்தினராக இருந்தாலும் அந்த நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு உதவி செய்து இந்தியாவுக்கு அழைத்து வர முடியும் என பாஜக அயலக தமிழர் பிரிவு மாநில தலைவர் கே என் நேரு சுந்தரம் தெரிவித்துள்ளார். கோவை பீளமேடு பகுதியில் பாஜக அலுவலகத்தில் பாஜக அயலக தமிழர் பிரிவு கோவை பெருங்கோட்ட மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம், பாஜக அயலக தமிழர் பிரிவு மாநில தலைவர் கே என் சுந்தரம், பாஜக மாநில செயலாளர் ஸ்ரீதேவி, கோவை மாநகர மாவட்ட அயலக தமிழர் பிரிவு மாவட்ட தலைவர் சி ஏ முரளிசேகர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக அயலக தமிழர் பிரிவு நிர்வாகிகளுக்கு பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் கேடயம் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அயலக தமிழர் பிரிவு மாநில தலைவர் கே என் சுந்தரம்.
என்னுடைய பெயர் சுந்தரம். நான் மாநில தலைவர், அயலக தமிழர் பிரிவு, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடையது. இன்றைக்கி இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கோவை பெருங்கோட்டத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளுடைய ஒரு கலந்துரையாடல், அவங்களுடைய முதல் அறிமுக கூட்டம். இன்றைக்கி எங்களுடைய பிரிவு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பற்றியெல்லாம் எங்களுடைய நிர்வாகிகளோட கலந்துரை அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி எங்களுடைய இந்த நிகழ்வுக்கு, இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடு நடத்தி கொடுத்துட்டு இப்போ தான் வெளியில் சென்று கொண்டிருக்கார் எங்களுடைய மாநில செயலாளர் அண்ணன் ஏபி முருகானந்தம் அவர்கள் வந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அறிவுரைகளை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த பெருங்கோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிட்ட வந்து கோயம்புத்தூர் நகர், Coimbatore south, Coimbatore north, Nilgiri, Tiruppur north and south, இந்த ஈரோடு நார்த் அண்ட் சவுத், இத்தனை மாவட்டங்கள்லேருந்து அனைத்து நிர்வாகிகளும் வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஏன்னா வந்து அவங்க நேரங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த கூட்டத்தில் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அதை வழி நடத்தின எங்களுடைய மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த பகுதியை சார்ந்து கோயம்புத்தூரில் பெரிய நாயக்கன் பாளையம் உங்களுக்கெல்லாம் தெரியும், இங்கே பக்கத்தில் அந்த ஊரை சார்ந்த சகோதரன் இவர் வந்து சஞ்சய் ராமகிருஷ்ணன் ஒரு சகோதரன் வந்து ஒரு பன் பதினைந்து பத்து இருபது இருபத்தைந்தாம் இருபது இருபத்தைந்து அதாவது போன மாதம் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி வளைகுடா நாடுகளில் இறந்து போகிறாரு ஒரு மர்மமான மர்மமான முறையில். அது யாருக்குமே தெரியாமல் இருந்தப்போ அந்த பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அந்த குழந்தை வீட்டுக்கு ஃபோன் பண்ணலையேன்ட்டு ரொம்ப ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை. அவங்க வீட்டில் யாரை எங்கெங்கேயோ போய் கேட்குறாங்க, யா பலரோட கேட்டு அவங்களால முடியலன்னப்போ அவங்க வந்து எங்களுடைய அயலக தமிழர் பிரிவை